என்ன அவசரமா இருக்கியா இல்லையே? அவசரமா இல்லையே? கொஞ்சம் இருங்க இருங்க. ரைட். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம், ஐபுவான். இன்றைக்கு நாங்கள் அந்த வளமே அந்த கிளினிக் மருந்துகள் எடுக்கீங்க. ரைட். அப்போ கிளினிக் சம்மந்தமாக தான் தொடர்ச்சியாக காய்ச்சி வந்து இப்போ நேற்று ஒரு பேஷண்ட் வந்துச்சு. மகளை கூட்டிட்டு உம்மா வாரா மருந்து எடுக்க. மகளுக்கு முப்பத்தி மூணு வயசு, teacher ஒன்று, சரியா? உம்மாவுக்கு அறுபத்தி ரெண்டு வயசு. வந்து யாருக்கு மருந்து எடுக்காங்கன்னா மகளுக்கு தான். முப்பத்தி மூணு வயசு மகளுக்கு. வருத்தம் என்னண்டா இடுப்பு இடுப்பு நோவும் கால் முழங்கால் நோவும், இதுதான் வருத்தம், சரிதானே? அப்போ இது வந்து இப்போ இது இது இப்போ கொமன். இது வந்து வீடுகளில் வந்து இப்போ வயசானாக்கெல்லாம் ஆரோக்கியமாக இருக்காங்க. வீட்டுகளில் தாய்மாரெல்லாம் நல்ல ஹெல்த்தியாக இருக்காங்க, ஆரோக்கியமாக இருக்காங்க. இந்த பிள்ளைகள் எல்லாம் வந்து வருத்தக்காரர்கள் இருக்காங்க. எப்போ வருத்தமாக இருக்காங்க? இளம் வயதுலேயே முப்பது இருபத்தெட்டு முப்பத்தஞ்சு வருத்தம், நடக்கலா, கொலஸ்ட்ரால் கூட அவங்களுக்கு. ஆறு இந்த முப்பத்தி மூணு வயசு ஆளுக்கு கொலஸ்ட்ராலும் இருக்கு, நல்ல கொலஸ்ட்ரால், கிட்டத்தட்ட இருநூற்றி எண்பது முந்நூறு கிட்ட வார அளவு கொலஸ்ட்ரால் இருக்கு. அதோட மூட்டு வருத்தம். இப்போ என்னண்டா நான் சொல்ல வாரது, இப்போ இந்த தாய்மாரெல்லாம் நாட்டுக்கோழியா இருக்காங்க, நாட்டுக்கோழி, சரியானே? இந்த பிள்ளைகள் எல்லாம் வந்து புரோயிலர் கோழி. இந்த புரோயிலர் கோழி சென்றது இல்லை, புரோயிலர் கோழி மாறி இருக்காங்க ஆக்கள். இப்போ என்ன காரணம் இது? இப்போ என்ன நடக்குதுன்னா அந்த தாய் வந்து இப்போ இப்போ வார இப்போ இருக்கிற தாய்மாரெல்லாம் அந்த பிள்ளைகளை வந்து நோகாமக்கு வளர்க்காங்க. அந்த தாயே சொல்றா, அப்ப நாம இவ வேலை செய்யணும் சொல்லிச்சுன்னா இவ உடம்பு வந்து வேலை செய்யாம வளர்ந்துருக்கு இந்த உடம்பு, அதால இந்த மூட்டுகள் எல்லாம் வந்து உறுதி இல்லை, சரிதானே? வேலை செஞ்சு இப்ப நம்ம நாட்டுக்கோழியை பாருங்க, நாட்டுக்கோழி வந்து இப்ப மேஞ்சி சென்ற கோழி இருக்கு தானே, அதுல கால் சந்தை நீங்க சாப்பிடுவங்களை கலட்டுவீங்களா? லேசா சதையை பிச்சு எடுக்கலாமா? கடும் வலு வரைக்கும் என்ன கலட்டையில பிராய்லர் கோழி ஒரு துண்டு துண்டா வருது, அந்த தொங்கலும் லேசா கடிச்சு சாப்பிடலாம், அப்படித்தானே? அது மாதிரி தான் நம்ம மனிதன் உடம்பும் இப்ப, அதாவது அசையாத உடம்புகள் இருக்கு தானே, அசையாத உடம்புகள். இப்ப நாம ஒரு ஜாயிண்ட்டுக்கு அசைவு கொடுத்தா தான் அந்த ஜாயிண்ட் வந்து வலுவாகும். இந்த வலை இழுக்கிறார்கள், தோணி சொல்ற அந்த அப்பா மாதிரிலாம் பாருங்க எப்படி ஆகுது. இன்னமும் எழுபது வயசு நான் கடலுக்கு போறேங்க, சரியானே? அவர் தோணியால போறார், போய் உழைச்சிட்டு வாரார், சரியானே? அப்ப அந்த அந்த உடம்பு வந்து வலுவாகுற, இந்த ஜாயிண்ட்டுகள்லாம் வந்து ஸ்ட்ராங் ஆகுற என்னன்னு சொன்னா அந்த ஜாயிண்ட்டுகளுக்கு பயிற்சி கொடுத்தா தான். இப்ப ஜாயிண்ட்டுக்கு ஒரு பயிற்சியும் இல்லையே. வீட்டுகள்ல மெஷின் தானே அரைச்சி தருது, இடிச்சு தருது, ஜோதிச்சு தருது, எல்லாம் செய்யுது. என்ன நம்மளோட ஜாயிண்ட்லாம் அப்படி அப்படி இருக்கு. வச்சிருந்து போட்டு என்னை சின்ன ஒரு வேலையை செஞ்சா மணிக்காட்டு நோவு சார். பபா கிடைச்ச கையை மணிக்காட்டை திருப்பையில என்னன்னு கேட்டா பபாவை வச்சிருந்தபடி வச்சிருந்ததுல இப்போ இந்த மணிக்கட்டு ஒரு நிறையும் வந்துட்டு, சரியான போலே ஒன்று வந்துட்டு வருதுல, அது ஆப்ரேஷன் திருப்பி. சரியான இதான் இப்போ இதான் இப்போ நிலைமை. அப்போ அந்த தாய் வந்து நாம என்னையும் அந்த மகளை நீங்க வேலை செய்யணும் அது செய்யணும்னா தாயே தடுக்கா. எப்படி தடுக்கா? சார் அவ teacher சார், அவ ரெண்டு பிள்ளை இருக்கு சார் அப்படின்னு சொல்லி சொல்றா. இப்போ நான் நேற்று முந்தின கிளம்பு போனேன். எங்களோட வீட்டில் ஒரு ஃபேமிலி இருக்கு, அவிசாவில் தமிழ் ஃபேமிலி ஒன்று இருக்காங்க. அந்த மனுஷிக்கு வயசு ஐம்பத்தி மூணு, teacher. சரியானே? மூணு பிள்ளைகள் இருக்கு, ரெண்டு ஆம்பளை பிள்ளை ஒரு பொம்பளை பிள்ளை, எல்லாரும் பெரிய ஆட்கள், ஏழாம் படிச்சா கோர்ஸ் செய்கிறாங்க. ஹஸ்பண்ட் வெளிநாட்டில். அப்போ அந்த teacher வந்து காலத்தில் நாலு மணிக்கு எழும்புறா. விடிய எழும்பி அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் அவவே சமைக்க எல்லாம். நான் அவளுக்கு அட்வைஸ் பண்ண போகிறோம். சரி, அவ எல்லாம் காலத்தை அவ teacher, அவ காலத்தில் சமைச்சு காலை சாப்பாடு பிள்ளைகளுக்கு சாப்பாடு பகல் சாப்பாடு எல்லாம் செஞ்சு எல்லாம் வச்சு போட்டு அவங்களோட அம்மாவும் இருக்கா வச்சு போட்டு அவ வேலைக்கு போறா. அப்போ teacher வந்து இந்த வேலை செய்யலதான். நம்ம ஊர்ல இருக்கிற teacher இருக்கா தானே teacher, இந்த do. சரியா? என்னன்னு கேட்டா அம்மா அம்மா சொல்றா அவ do sir, அவ வேலைக்கு போகணும் காலத்தால. அவ நல்லா தூங்கி காலத்தால டீ பெட் டீ அதுக்கு தான் போறேன், பெட் காஃபி பெட் டீக்கு தான் போறேன். போய் குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு அவ வேலை வலிக்கிட்டு போய் அங்கேயும் போய் சும்மா நிற்கிறா. அங்கேயும் வேலை பெரிய வேலை இல்லையே, பழைய காலம் மாதிரி எட்டு பாடம் படிப்பிக்கிறதும் இல்லை, பெரிய வேலையும் இல்லை. இப்போ நாங்கள் எங்கட நான் ஜாயிரா காலேஜில் படிப்பிச்ச ஒரு மூணு வருஷம் அந்நேரம் ஜாயிரா காலேஜில் நாலு பாடம் நாலு வேலை, பாலிகாவில் நாலு வேலை, எட்டு பாடம் படிப்பிக்கிறேன். ஒன்பது பாடத்துல எட்டு பாடம் படிப்பிக்கிறேன். சரியானே? அப்படிதான் அந்நேரத்தில் teacher மாதிரி படிப்பிச்சேன். இப்போ வந்து ஒன்பது பாடம் தான் நாலு பாடம் தான் படிப்பிக்கிறேன், அல்லது ஆறு பாடம் ப்ரோ ஃப்ரீ. சரியானே? அப்போ நான் எதை சொல்றேன்னு சொல்லிச்சேன்னா, இப்போ ஏன் இந்த பிள்ளைகளை நாம அந்த நோயா கிட்டத்தட்ட நம்ம நோயாளி ஆக்குறோம். இப்போ கடைசியில அவங்க நோயாளி ஆகுறாங்க. அவங்களோட உடம்பு வந்து அந்த ஃபிட் இல்லாம போகுது, அந்த சாப்பிட்ற உணவெல்லாம் உடையுது இல்லை. எல்லாருக்கும் பாருங்க, பெருமளவுக்கு லேடிஸுக்கெல்லாம் கொலஸ்ட்ரால் முப்பத்தி மூணு வயசு, முப்பத்தஞ்சு வயசு, முப்பத்தெட்டு வயசு கொலஸ்ட்ரால் கூட இருக்கு. என்ன சாப்பாடு, என்ன சாப்பிட்ற, ரோல்ஸ், பெட்டிஸ், என்ன சம்சா, இந்த பின்னரம் டெய்லி இந்த சாப்பாடு. அப்ப சாப்பிடு சாப்பிடு என்ன சாப்பாடு சாப்பிடுறது, அசைவும் இல்லை, உடல் அசைவு இல்லையே. இப்ப இந்த தாய் தான் கடைக்கும் போறா. சரியானே? மார்க்கெட்டு கடைக்கு போறா, சாமான் வாங்குற, பிள்ளைய கொண்டு கிளாஸுக்கு விடுற, டியூஷனுக்கு கூட்டி போற, கூட்டிக்கார எல்லாம் அந்த தாய். அப்ப தாய்மாருக்கு உண்மையா சொர்க்கம் தான். என்ன சொல்லிச்சுன்னா அப்படி வேலை செய்யறாங்க. அடுத்து மனநோரம் இல்லை, பேசுறதும் இல்லை. அந்த பிள்ளைகளுக்கு மனநோய மாட்டா அவவாக எடுத்து போட்டு பபா கடைச்சி பிள்ளை காது கூத்த கொண்டு வருவாங்க. அது தூக்கி ஆறாரு ஆ பிள்ளையோட உம்மா தூக்கி ஆறு இல்லை, உம்மா தான் தூக்கிட்டு வார. அவ வந்து அப்படி சும்மா நல்லா பொண்ணும் அந்த புது பொண்ணை போல நிப்பாவு. அந்த அந்த உம்மம்மா தான் அந்த பிள்ளையை கொண்டாந்து இருக்கிறேன். ஏன்னா அவ பார்க்கவே இல்லை, நோவு காது குத்தக்குள்ள பிள்ளை கத்துமே நோவு. அப்ப வேதனையை பார்க்கலா, வேதனையை தாங்கலா. பிறகு மாப்பிள்ளை ஏசினா எனக்கு அவரு வேணாம்.
என்ன வேதனை தாங்கி இல்லையே. வீட்டை உம்மா ஏசல்ல, வாப்பா ஏசல்ல, அடிக்கல்ல, வலிங்கிறது சரியா, நோவு சரியா, சீசர் பண்ணி தான் பிள்ளையும் எடுத்து லேபர் ரூமுக்குள்ள போய் ஒரு நாலு மணி நேரம் இருந்து வந்தா வேதனை ஒரு ட்ரைனிங் வந்துடும் ஒரு ஆளுக்கு. என்ன லேபர் ரூம்ல போய் ஒரு பிள்ளையை நாம நார்மலா டெலிவரி பண்ணினோம்னா வாழ்க்கையில எல்லா வலியையும் தாங்கின ஒரு தாயா வருவாங்க. சரியானே? இப்ப அதுவும் இல்லை, கொஞ்சம் நோவு எனக்கு ஏலா வெட்டி எடுங்க சார், வெட்டி எடுங்க. ஒரு அரை மணி நேரம் தான் லேபர் ரூம்ல இருக்கிற ஒரு பிஓஜி கையை பிடிக்கிற, டாக்டர் கையை பிடிக்கிற, பிடிச்சி முறுக்கி சார் எனக்கு ஏலா, எனக்கு முக்க ஏலா, வெட்டி எடுங்க. இதுதான் இப்ப பிரச்சனை. சரிதானே? இது எங்க கொண்டு போய் முடியும்னு தெரியாது. எல்லா இளம் ஆக்களையும் வந்து நோயாளியாக்கி இள சந்த இளம் சந்ததி வந்து மரணிக்கிற நிலைக்கு போகுது. சரியானே? இப்ப உலகத்துல ஆய்வு, உலக சுகாதார நிறுவனத்தின் ஆய்வின்படி ஆஹ் ரெண்டாயிரத்தி நாற்பதுல நாலுல ஒருத்தர் முதியவர்கள் ஆகுறாங்க. அறுபதுக்கு மேற்பட்டாக்கள், அறுபது வயதுக்கு மேற்பட்டாக்கள் எண்ணிக்கை கூட போகுது, முதியவர்கள் எண்ணிக்கை கூட போகுதான். என்ன இள வயதாக்கெல்லாம் மரணிக்காங்க. சரியா? அந்த முதியவர்கள் ஆரோக்கியமா, இப்ப நீங்க நார்மலா பாருங்க, முதியவர்கள் என்ன செய்றாங்க? ஆரோக்கியமான உணவை சாப்பிடுறாங்க. என்ன வீட்டை ஆக்குற இலக்கறியை சாப்பிடுறது, பயத்தங்காய் சுண்டல் சாப்பிடுறது, ஆஹ் அதுகளை சாப்பிடுற யாரு? சின்ன மீனை சாப்பிடுறது யாரு? வீட்டுல வயதானாக்கள். இளம் பிள்ளையில எதை திங்குது? தனி நோயை திங்குது. என்ன ஃபாஸ்ட் ஃபுட்டை திங்குது. என்ன பதப்படுத்தப்பட்ட உணவுகள் எல்லாம், செயற்கையான குளிர்பானங்கள், அந்த பிஸ்கெட் ஐட்டங்கள், மிக்சர் ஐட்டங்கள், என்ன நொறுக்கு தீ, அவ்வளவும் தனி நோய் தானே. சீனி, ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் அது தானுங்க அதிகமா. அதை வெட்டுற உணவுகளை ஆரோக்கியமான உணவை வயசானாக்கள் சாப்பிட்றாங்க. அப்போ இது வந்து கடும் டேஞ்சர்ல போய் முடியும். தயவு செய்து இப்போ இந்த இடத்துல பெருமளவுக்கு வயதானாக்கள் இருக்கீங்க, உங்களோட பிள்ளைகளுக்கு கொஞ்சம் நீங்க பழக்குங்க, வேலையை கொடுங்க. அவன் காலையில் எழும்பணும், நாலு மணிக்கு சுப எழும்பட்டும், ஏர்லியா தூங்க வைங்க. இப்போ இது அடுத்த பிரச்சனைண்டா, நான் அவங்க எல்லாரும் எத்தனை மணி தூங்குறாங்க? ஒரு மணி, ஒன்னரை மணி. இந்த போனை பார்த்துட்டு இருந்து சரியானே எல்லாம் கதைச்சிட்டு இருந்து இரவு சாப்பாடு சாப்பிட்றாங்க பத்து மணிக்கு. அப்போ ஒரு மணிக்கு தூங்குறாங்க. தூங்கினா காலையில் எழும்பலாமா? எழும்ப இயலாது. உண்மையா இரவு சாப்பாடு சாப்பிடணும் மகரியோட ஆறரை ஏழு மணிக்கு இரவு சாப்பாடு சாப்பிடணும். சாப்பிட்டா பத்து மணியோட சமைப்பாடு முடிஞ்சிடும். உங்களுக்கு கேஸ்ட்ரிக்கும் வராது. இது பிந்தி சாப்பிட்டு போட்டு தூங்குறதால எல்லாருக்கும் கேஸ்ட்ரிக், நெஞ்செரிவு. ஆகவே தயவு செய்து அவங்கள ஏர்லியா தூங்க வச்சு அவங்கள ஏர்லியா எழும்பணும். நாம ஹெல்ப் பண்ணலாம். சரியா? நாம ஹெல்ப் பண்ணுங்க. அதாவது நாம வந்து இப்ப வந்து என்னன்னு சொல்ற பொஸ் மாதிரி. இப்ப ஒரு ஒரு இப்ப மேசன் எடுங்க, ஆரம்பத்துல அந்த மேசன் வந்து அவராக எல்லா வேலையும் செய்வார். பொதுவாக அவர் நாலு ஆளை வச்சு அவர் பொஸ் போய் ரவுண்ட் ஒன்று அடிச்சுட்டு அந்த ஐடியாவை கொடுப்பார், இதை செய்யுங்க, அப்படி செய்யுங்க, அப்படி. அப்படி நாம கிச்சனுக்குள்ள உங்களுக்கு பென்ஷன் இல்லையே. இந்த பெண்களுக்கு வந்து வயசான அம்மாமாருக்கு பென்ஷன் இல்லை. என்ன மகளை வளர்த்து மகளை பிள்ளைய வளர்த்து கிச்சன்ல இருந்தப்ப உங்களுக்கு ஓய்வு இல்லையா?
குசினியில இருந்து ஓய்வு இல்லையா? இல்லை. நான் தயவு செய்து எதிர்காலத்துல அவங்களுக்கு கஷ்டம் வரும். இப்ப நாம நம்மளுக்கு ஏதாவது நாம திடீர்னு அப்பல நம்மளுக்கு ஒரு மரணம் ஏற்பட்டா அவங்க கடும் கஷ்டப்படுவாங்க. அதை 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 ஹேண்டில் பண்ணியேலா. கிட்டத்துல ஒரு தாய் வந்து எங்களோட ஹாஸ்பிட்டல்ல மரணிக்காங்க, அறுபத்தி எழுபத்தி ரெண்டு வயசு. சரி, மகள் teacher, ஹஸ்பண்ட் வந்து lawyer. அவங்களுக்கு கடும் கவலை என்னன்னு சொல்லிச்சுன்னா, அந்த பிள்ளைகள் ரெண்டையும் பார்க்குற அந்த தாய் தான். அவங்க வேலைக்கு போனா அந்த தாய் தான் அந்த பிள்ளை ரெண்டையும் பார்க்குறது. அவங்க போய் வருமாறு கடும் கவலைன்னா ஏ ஏலா அப்படி அதை காய்ச்சரி கொலை விளைஞ்சி. இப்போ பாருங்க, அப்படி இருக்கப்படா நாம நம்மட அந்த அதுக்கு ட்ரெயின் ஆக இல்லை, நம்ம நம்ம ட்ரெயின் ஆக இல்லை. என்ன நாம எல்லாம் ரெடி பண்ணி ஒரு சர்வெண்ட்டை வச்சு வேலைக்கு போய் நம்மளோட தாய்மாரை வந்து வேலை வேலைக்காரி மாதிரி அப்படி நம்ம பாவிக்கப்படாது. இந்த மெசேஜ் வந்து இந்த இளம் பெண்களுக்கு போய் சேரணும். தாய்மார் வந்து அவங்கள கண்ணியமாக வச்சுக்கொள்ளணும். இப்போ சிங்கள ஏரியாக்களில் தாய்மாரை எப்படி வச்சுக்காங்க தெரியுமா? எனக்கு தெரியும். டை அடிச்சு, கியூடெக்ஸ் அடிச்சு, அந்த ஹான்சி போட்டு ஆடுற ஹதிரை ஆடி ஆடி டிவியும் பார்த்துட்டு இருக்கும் வயசான ஆட்சி மாதிரிலாம். மக்கள் தான் வேலை, மகனும் மகளும் வேலைக்கு போற, விடிய ஒழும்பி அம்மாவுக்கு சாப்பாடு, பிள்ளைக்குரிய சமையல் எல்லாம் செஞ்சு காலை எல்லாம் வச்சு போட்டு அவ எப்படி வச்சுக்கன்னு சொல்லி அந்த வெறும்பறையில பிள்ளைய பார்த்துட்டு இருக்கிற, அவ்வளவுதான். அவக்கு ஒரு வேலையும் கிடையாது. இப்ப நம்ம தாய்மாருக்கு பிள்ளையும் பார்க்கணும், சாப்பாடு சமைச்சு வைக்கணும், மகள் வாரத்துக்கு இடையில எல்லாம் செய்யணும். ஆகவே தயவு செய்து இது வந்து அவ்வளோ ஆரோக்கியமா படல, கடும் ஒரு சிக்கல்ல போய் முடியும். ஒரு இழப்பு வரக்குள்ள அவங்க வந்து கடும் ஒரு கஷ்டத்துக்குள்ளாகுவாங்க. வலி வேதனைகளை தாங்கி இல்லை, கஷ்டத்தை தாங்கி இல்லை. அப்ப அதால வாழ்க்கையில கூட வந்து பிரச்சனைகள். இப்ப நம்ம இந்த காதி கோடு அதுகளில் போனோம்னு சொன்னா அதிகமாக அந்த டிவோர்ஸ்கள் கூட நடக்குது. காரணம் என்ன, நாம சின்ன சின்ன பிரச்சனை அறவே கணக்கெடுக்க இல்லாத பிரச்சனைக்கு ஹஸ்பண்டை வேணாங்க. இப்ப மாப்பிள்ளைய வேணாங்கிறது இல்லை, இப்ப மாப்பிள்ளை வேணான்னு சொல்லி விடுறது இல்லை. பெருகி காதி கோடு இருக்கிறதெல்லாம் பொம்பளை சொல்றா மாப்பிள்ளை வேணாம் இதான் சொல்றா. அந்த கேஸ் தான் கூட. சரியா? அப்ப அப்படி நிலைக்கு போகுதுன்னு சொல்லிச்சுன்னா இவங்க அந்த டொலரன்ஸ் காணா, அந்த தாங்கும் தன்மை, இந்த வலி வேதனை கவலை, இந்த பெயினை தோங்குற தாங்குற சக்தி அவங்களுக்கு சின்ன வயசுல இருந்து உருவாகல, உருவாக்கப்படலை. ஆகவே அவங்க எல்லாத்தையும் தாங்கி பழகி எல்லாம் செஞ்சாதான் அவங்க வந்து லைஃப்லையும் வந்து நின்று பிடிப்பாங்க கஷ்டத்துக்கு. என்ன அப்ப இப்ப நம்ம கையில நெருப்பு சுடணும், தண்ணி ஊற்று, கொதி தண்ணி ஊற்றுண்டு பொக்களிக்கணும், மருந்து கட்டணும், எல்லாம் நடக்கணும், கத்தி வெட்டணும். என்ன நம்ம வெட்டும் பிள்ளைக்கு வெட்டிட போகுதுன்னு சொல்லி நாம வளர்க்கப்படா வெட்டணும், எல்லாம் மருந்து கட்டணும், தையல் போடணும், எல்லாம் நடக்கணும். அப்பதான் அவங்க இந்த லைஃப்ல வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஆக்களை நின்று பிடிப்பாங்கிறத கேட்டு இப்ப நீங்க இதை வந்து பிள்ளைகளை வந்து நான் சொன்ன மாதிரி ட்ரெயின் பண்ணுங்க. ட்ரெயின் பண்ணீங்கன்னு சொல்லிச்சுன்னா எதிர்காலத்துல வந்து அவங்க ஆரோக்கியமா இருப்பாங்க. இல்லைன்னு சொல்லிச்சுன்னா நாமே எல்லாம் அவங்களுக்கு மருந்து எடுத்து கொடுக்குற அவங்கள பார்க்குற நிலைக்கு தான் வந்து சேரும் ஒழிய அவங்க நம்மளை பார்க்குற நிலைக்கு போக போகாது. இதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.